Hello friends, welcome to Devi's kitchen. இன்னைக்கு நாம செட்டிநாடு ஸ்பெஷல் ஸ்வீட் ukkarai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சுலபமாக 10 நிமிஷத்தில் ரொம்ப நல்லா டேஸ்டியாக செஞ்சு முடிச்சிடலாம். அல்வா மாதிரி வாயில் வச்ச உடனேயே கரைஞ்சி போயிடும். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அது குக்கரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பருப்பு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. நம்ம குக்கர்லேயே வேக வச்சுக்கலாம், இல்லைன்னா பாத்திரத்தில் கூட வேக வச்சுக்கலாம். பருப்பு நல்லா வாசனையாக நல்லா வறுபட்டிருக்கு. இப்போ இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் 1 கப் பாசிப்பருப்புக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். 3 விசில் வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ப்ரெஷர் இறங்கியிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பருப்பு நல்லா வெந்திருக்கு. ஒரு கரண்டியை வச்சு நம்ம லைட்டாக இந்த மாதிரி கலந்து விடும்போதே பருப்பு நல்லா நைஸாக ஆகிரும். பாருங்கள், எந்த அளவுக்கு நைஸாக நல்லா வெந்திருக்கு. இப்போ பருப்பு ரெடியாக இருக்குது. பருப்பை நம்ம ஒரு சைடில் வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு கிண்ணத்தில் 3 கப் அளவுக்கு வெல்லம் போட்டுக்கிறேன். எந்த கப்பில் நீங்கள் பருப்பு எடுத்தீங்களோ அதே கப்லேயே போட்டுக்கோங்க. நான் 1 கப்பு பருப்பு போட்டதுக்கு 3 கப் அளவுக்கு வெல்லம் போடுறேன். சின்ன சின்னசாக அடித்து வச்சுருக்கேன். இப்போ அதில் 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த வெல்லம் 350 கிராம் இருக்கும். வெல்லம் வந்து நம்மளுக்கு பாகு வர வேண்டிய அவசியம் இல்லை. தண்ணியாக நல்லா கரைஞ்சிட்டாலே போதும். வெல்லத்தில் கல்லெல்லாம் இருக்கும், அதை நம்ம ஃபில்டர் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கரைச்சிக்கிட்டா போதும். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது ஒரு சைடில் இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நம்ம முழுசாக நெய்யே போடணும்னு இல்லை, பாதி நெய் பாதி எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத எந்த எண்ணெய் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். அதை கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுபட்டுருச்சு. இப்போ இதை நம்ம வேற ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சிடலாம். இந்த ஸ்வீட்க்கு நம்ம நெய் எந்த அளவுக்கு சேர்த்தா அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்டியாக.
இப்போ அந்த நெய்யிலையே அரை கப் அளவுக்கு ரவை போட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரவை நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அந்த நெய்யிலையே ரவை நல்லா வறுபடணும். இப்போ நல்லா வாசனையாக ரவை வறுபட்டுருச்சு. இப்போ இதில் 1/4 கப் தேங்காய் துருவல் போடுறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். தேங்காவும் நெய்யில் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுபடணும். இப்போ பாருங்கள், ரவையும் தேங்காவும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதில் வேக வச்ச பாசிப்பருப்பை ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளுக்கு பார்க்கும்போது தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கலந்துக்கிட்டே இருந்தோன்னா ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா கெட்டியாக ஆகிரும். இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம கலக்கலைன்னா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. 2 நிமிஷத்துக்கெல்லாம் நல்லா கெட்டியாகிரும். இப்போவே பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இன்னும் 1 நிமிஷம் இருந்தால் போதும். இன்னமும் நல்லா கெட்டியாக நம்மளுக்கு இந்த அளவுக்கு கெட்டியாக வந்துடும். பாருங்கள், இப்போ பார்க்கும்போதே நம்மளுக்கு எந்த அளவுக்கு கெட்டியாக சூப்பராக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு இதில் நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை ஊற்றிடலாம். வெல்லத்தை ஒரு ஃபில்டர் வச்சு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கோங்க. இதுவும் அப்படி தான் நம்மளுக்கு நிறைய தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் நல்லா கெட்டியாகிரும். நம்ம கரைச்ச வெல்லத்தை ஊற்றின உடனேயே ரவெல்லாம் இந்த மாதிரி லைட்டாக உருண்டை பிடிக்கிற மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி நம்ம அழுத்தி விட்டுட்டு இருக்கும்போது உருண்டையெல்லாம் கரைஞ்சி நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போவே பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாகிருக்கு. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். இப்போ பாருங்கள் கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும். ஏன்னா ஆறினதுக்கப்புறம் அது இன்னமும் கொஞ்சம் கெட்டியாகிரும். அதனால் இந்த அளவுக்கு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக வாசனைக்காக ஏலக்காய் தூள், அப்புறமா நம்ம வறுத்து வச்ச முந்திரி அதையும் போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் நம்ம எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இது பார்க்கும்போதே பாருங்கள், ஒரு அல்வா ஸ்ட்ரக்சரில் எவ்வளோ அருமையாக இருக்குது, எவ்வளோ நல்லா வருது பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக இன்னும் கொஞ்சம் கெட்டியாக நல்லா வந்துடும். இந்த உக்காரையை வாயில் வச்ச உடனே அல்வா மாதிரி கரைஞ்சி போயிடும். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.